Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்க ரிலேட்டிவ் மூலியமாக அதிகமாக ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய நகை வீட்டில் வந்து நகைகள், பணங்கள் அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து வீட்டுக்கு வந்தே அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதனால் அவங்க வந்து நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதுக்காக வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை நிறைய பேர் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக நிறைய வந்து பலன்களை சொல்கிறீங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மந்திரங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இதையும் தாண்டி இந்த மாதிரி தப்புகளை பண்ணால் நம்மளுடைய கருட புராணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சொல்லியிருப்பாங்க. நம்ம ஆயா தாத்தா பாட்டிலாம் வந்து ஒரு கதை சொல்லும் பொழுது இந்த தப்பு பண்ணனா என்ன சட்டியில போட்டு வறுப்பாங்கடா, நம்ம செத்ததுக்கப்புறம் பெரிய பெரிய சாதமாக போட்டு நம்மளால முழுங்கவே முடியாத மாதிரி பெரிய சாதம் போட்டு இது பண்ணுவாங்க, அடுத்தது கையில எண்ணெயை ஊற்றுவாங்க, இந்த மாதிரியான பல மேலே வந்து புழு பூச்சிகள் எல்லாம் வந்து ஏற விடுவாங்க, கடிக்க விடுவாங்களாம். இந்த மாதிரியான பல தண்டனைகள் இருக்கு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல அது எல்லாம் வந்து தப்பு, அதெல்லாம் வந்து பொய் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுக்கு நீங்க இப்ப கிரியேட் பண்ற வீடியோ என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் மேம், இந்த மாதிரி தப்பு பண்ணா கண்டிப்பா தண்டனை இருக்கு அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு நல்ல வீடியோ மேக் பண்ணுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால கருட புராணத்துல இதை வந்து ஒரே பார்ட்டா போட முடியாது, அதனால ஒரு 2-3 சீரீஸா போடலான் இருக்கேன். அதுல வந்து ஒரு சில குறிப்பிட்ட தவறுகளுக்கு மட்டும் என்ன மாதிரியான வந்து தண்டனைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கருட புராணம் அப்படின்றது 18 வடமொழி புராணங்கள்ல ஒன்னா இருக்கு. இம்மனித உடல்ல இருந்து பிரியற வந்து ஆத்மா வந்து இந்த உலகத்தை விட்டு கிளம்பும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும். கருட புராணத்துல இந்த மாதிரியான குறிப்புகள் இருக்கு. பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், அவங்க செஞ்ச தவம், சடங்குகள், மனிதனுடைய கர்மங்கள், இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரியான பலன்களுக்கு வந்து வச்சு அவங்க சொர்க்கத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா, மறுபிறவி எடுத்து மறுபடியும் கஷ்டப்படணுமா, அடுத்தது இல்லைன்னா மறுபிறவி இல்லாத வந்து வாழ்க்கை பெறணுமா, அவங்க மோட்சம் அடையணுமா, இது எல்லாத்துக்கான தகவல்களையும் இந்த இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சிகளும் நம்ம என்ன பண்றோமோ அது எல்லாத்தையும் நம்ம சித்திரகுப்தர் வந்து கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது இருக்கு. அது வந்து முழுக்க முழுக்க உண்மை. இப்போ நம்ம மரணத்துக்கு பிறகு நம்முடைய உயிருக்கு நம்மளுடைய உடம்பை எரிச்சிடுறோம், புதைச்சிடுறோம். ஆனா அந்த ஆத்மாவுக்கு உருவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதுக்கு உருவம் இருக்கு. ஏன்னா அப்ப நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, நிறைவேறாத ஆசையோட செத்தவங்க ஆவியா அலையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவங்களுக்கான ஒரு உருவம் வந்து இருக்கு. அதுல வந்து நிறைவேறாத ஆசைகள் இருக்குதுன்னாலும், விருப்பு வெறுப்பு அந்த மாதிரி சுகதுக்கம் இது எல்லாமே இருக்கு அப்படின்னாலும், பழி தீர்க்கணும் அப்படின்னாலும் அந்த ஆத்மா அலைஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் இருக்கு. அதனாலதான் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய இந்த உயிரானது உலகத்துல இருந்து யமலோகத்துக்கு போகிறதுக்கு இடையே உள்ள அந்த வந்து தொலைவை வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னா 86,000 காதம் அப்படின்ற ஒரு அளவுகளை கொண்டு அளவிடுறாங்க. இங்க வந்து யமதர்மன் அங்க இருந்து அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தண்டனைக்கு கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்ற சூட்சமான விஷயங்களும் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இப்ப நம்ம பார்க்க போறது இந்த மாதிரி உறவுகளால ஏமாத்தப்பட்டா அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுப்பாங்க அப்படின்றத முதல்ல பார்ப்போம். புண்ணியம் எதையுமே வந்து கண்டுக்காம காசுக்காக எதையும் செய்யறவங்க அப்படின்னா அவங்களுக்கான தண்டனை என்னன்னு பார்த்தா சான்மலி அப்படின்றது நரகத்துல வந்து அவங்க போய் சேருவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா நரகம்தான் அப்படின்றது கருட புராணத்துல கொடுத்துருக்கு. அப்படி என்ன சான்மலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா முள் தடிகளாலும் முள் செடிகளாலும் அவங்களுக்கு குத்தி அவங்களுக்கு வந்து அதுல மூலியமா துன்பம் ஏற்படுத்துறது அப்படின்றது, அந்த மாதிரியான முற்களை கொண்டு தாக்கக்கூடிய தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அடுத்தது கொஞ்சமே அஞ்சாமல் பிறருடைய உழைப்பை வந்து சுரண்டி வாழக்கூடிய மனிதர்களுக்கு கிருமி போஜனம் அப்படின்றது இருக்கு. கிருமி போஜனம்னா மிகவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்நியன் படத்துல நம்ம பார்த்திருக்கோம். கிருமி போஜனம்னா பூச்சிகளை கொண்டு, பூச்சி புழு கிருமிகளை கொண்டு நம்ம வந்து ஒரு தொலை போட்டு நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சுறது, அதுக்கு பேர் வந்து கிருமி போஜனம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல யாராவது வந்து தன்னுடைய பொய் சாட்சி சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டோம், திருடிட்டு வராங்க எல்லாம் வந்து அதை வந்து சொல்றாங்கன்னா பொய் சாட்சி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கான தண்டனையும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவிசி அப்படின்றது ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அப்படின்னா துர்நாற்றம் அடிக்கக்கூடிய நீர்ல வந்து நம்மளை வந்து தள்ளி விடுவாங்களாம். அந்த ஆத்மாவை வந்து தள்ளி விடுறதுக்கு பேரு அவிசி அப்படின்ற தண்டனை கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான தண்டனைகள் இருக்கு. அடுத்தது மனைவியை வந்து தகாத வார்த்தைகளால சொல்லி திட்டுறது, அவங்கள கொடுமைப்படுத்துறது, அவங்களுக்குமே தண்டனை இருக்கு. பசுவதை, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் கண்டிப்பா இருக்கு. அவங்க கண்டிப்பா வந்து அனுபவிச்சே தீரணும் அப்படின்றது இருக்கு. பிறரை வந்து ஏமாற்றக்கூடிய அவங்களுடைய செல்வங்களை எடுத்துட்டு போறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய தண்டனைகள் வந்து ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்களை ஏமாத்துனா அதுக்கு பேர் வந்து அந்த கூபம் அப்படின்றது இருக்கு. அது என்னன்னா மிருகங்களை ஏறி மிதிக்க விடுறது. ஒரு மிருகம், நம்ம அந்நியன் பகடத்துலயும் இந்த வந்து தண்டனையை பார்த்திருக்கோம். மிருகம் வந்து ஒரு மாடு வந்து நம்ம மேலே ஏறி மிதிக்கிற மாதிரியான தண்டனைகள் வந்து கொடுப்பாங்கன்றது இருக்கு. அதனால நம்ம வந்து இப்ப ஏமாறுறோம்ன்றத வந்து விட்டுருங்க. இவங்களுக்கான தண்டனையை கடவுள் கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பாங்க. கருட புராணத்திலே இருக்கு. இது கண்டிப்பா உண்மை, உண்மை, உண்மை. அதனால நீங்க கவலைப்படாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்.